வணக்கம். தங்கத்தின் விலையானது அதிரடியாக உயர்ந்து வந்த நிலையில் தற்பொழுது மளமளவென தங்கத்தின் விலையானது இன்று குறைந்திருக்கிறது. இதனால் முதலீட்டாளர்கள், இல்லத்தரசிகள், நகைப்பிரியர்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 1,05,000 வரை விற்பனையான தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக குறைந்திருக்கிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 420 குறைந்து ஒரு கிராம் தங்கம் 12,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 3,360 குறைந்து ஒரு சவரன் தங்கம் 1,00,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 23 ரூபாய் குறைந்து 258 ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. தங்கத்திற்கு மாற்றாக சொல்லக்கூடிய வெள்ளியின் விலை கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெருமளவில் விலை ஏறிய நிலையில் தற்பொழுது கடும் சரிவை சந்தித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை பல புதிய உச்சங்களை எட்டி வந்த நிலையில் தற்பொழுது புத்தாண்டு பிறக்க இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறைந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலையானது குறைந்து விற்பனையானாலுமே கூட மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதற்கு உகந்த நாள் என்று தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாளை பார்த்தோமேனால் தங்கத்தின் விலை மீண்டும் உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இன்றே தங்கம் வாங்குவதற்கு சரியாக இருக்கும் என்றும் தற்பொழுது உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. தீபாவளிக்கு பின்பு 88,000 வரை விலை குறைந்த தங்கத்தின் விலை தற்பொழுது 1,02,000 வரை விலை ஏறிய நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டிற்கு பின்பு மீண்டும் பல புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுவதனால் தங்கம் வாங்குபவர்கள் மற்றும் அதன் மீது முதலீடு செய்பவர்களுக்கு இன்று சரியான நாள் என தற்பொழுது தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.